Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி நம்ம காடை கிரேவி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்கள், இந்த சைஸில் நான் காடையை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா அரைக்க மூணு ஸ்பூன் தனியா, சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், லவங்கம் மூணு, பட்டை ரெண்டு துண்டு. நான் மூணு காடை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பத்து மிளகாய் எடுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் ஏழு மிளகா போடுங்க போதும். இதை வாசனை வர வரைக்கும் வறுத்துடலாம். நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு வறுத்துடலாம். இப்போ வறுபட்டுடுச்சு பாருங்கள். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடேறட்டும். சின்ன வெங்காயம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் வறு வதங்கட்டும். பாருங்க, வதங்கிடுச்சு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசனை போகும் வரைக்கும் இதையும் வதக்கி விட்டுக்குவோம். நல்லா பாருங்கள், பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம காடையை போட்டுக்கலாம். காடை தண்ணி இல்லாமல் போடுங்க. காடையை போட்டு நல்லா கிண்டி விடுவோம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, மசாலா அதில் படுற மாதிரி. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே வேகட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதையும் கிண்டி விட்டுறலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்ச பொடியை போட்டுடலாம். ஜீரகமெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அந்த பொடி, மிளகாய் ஜீரகமெல்லாம். இப்போ இதையும் நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாவுலேயே வேகட்டும். பாருங்க, இந்த மாதிரி வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலாவை போட்டு வேக விட்டுருங்க சிம்மில் வச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். ஒன்றே கால் டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். காடை மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க.
நான் இந்த சைஸ் டம்ளரில் ஒன்றே கால் ஊற்றுறேன். நல்லா கிண்டி விட்டு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இது நல்லா வேகட்டும் ஹை ஃப்ளேமில். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி வரும். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வேக விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கிரேவி. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செமையாக சூப்பராக இருக்குங்க கிரேவி. உப்பு பத்தலை, கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு கிண்டி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம் மூடி. பாருங்கள் செமையாக வந்துருக்குது. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு இறக்கிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இந்த கிரேவி சப்பாத்தி, பரோட்டா, நான், பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.